Good evening friends. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து மா சியாம்பால் தான் பார்க்க போகிறோம். ஒரு லிட்டர் எடுத்திருக்கேன். கட் பண்ணி பேனில் ஊற்றிக்கிறேன். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஊற்றாதீங்க. ஆன் ப ஊற்றிட்டு அப்புறமா கேஸ் ஆன் பண்ணுங்கள். கேஸ் ஆன் பண்ணியாச்சு. பால் சூடாக ஆரம்பிச்சிருச்சு. கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் அடி பிடிச்சிடும். லைட்டாக அப்படியே சேஞ்சஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா கிளறிட்டே இருந்தீங்கன்னா லைட்டாக அப்படியே திரி திரியாக வர ஆரம்பிக்கும். நல்லா கிளறிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இன்னும் நல்லா கிளறிட்டே இருக்கணும். கிளறாமல் விட்டிங்கன்னா அடி பிடிச்சிடும். நல்லா கிளறிட்டே இருங்க. ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறுங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன் எங்கள் வீட்டில் தனியாக. நல்லா ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு ஃபைவ் ஆர் டென் மினிட்ஸில் ரெடி ஆகிடும் ஃபுல்லாக. தண்ணி தனியாக வந்துடும், சீம்பால் தனியாக வந்துடும். ஒரு ஏலக்காய் கவுச்சி ஸ்மெல்லாம் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு ஏலக்காவை பொடி பண்ணி போட்டுக்கிறேன். தண்ணி தனியாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா கட்டி கட்டியாக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ரெடி. இப்போ நம்ம வடிகட்டிக்க வேண்டியது தான். தனியாக வந்துருச்சு பாருங்கள். தண்ணி தனியாக வந்துருச்சு, சீம்பால் தனியாக வந்துருச்சு. நான் ஒரு கிளாத் போட்டு அதில் தண்ணியை மட்டும் வடிகட்டிக்கிறேன்.
நல்லா வடிகட்டிக்கோங்க. சீம்பால் ரெடி.
வா வா, அப்பா தூக்குறோம்.
நான் கொஞ்சம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். சர்க்கரை போட்டு கொஞ்சோண்டு சாப்பிட்டோம். மீதியை எடுத்து பவு கப்பில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம். வேணுன்றப்ப கொஞ்சம் சர்க்கரை போட்டு சாப்பிட்டுக்கலான்னு. மொத்தமாக போட்டு வச்சா கொஞ்சம் வீணாயிடும், அதனால தான் சுகர் ஆட் பண்ணி அப்படியே சாப்பிட வேண்டியது தான்.
சாப்பிட்டுக்கினே இருக்கிறான் பாரு அவன்.
சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
போதும் போதும் போதும், ரொம்ப வேணாம்.
எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். புவனேஷ்க்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா சாப்பிடுவார் புவனேஷும்.
ம். என்ன பண்ணுற?
புவனேஷுக்கு ரெண்டு வாயில வை.
நல்லா கட்டி இல்லாமல் கிளறிக்கோங்க. ஃபஸ்ட்டு டைம் கொடுக்குறப்ப வாங்கலை, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டாரு.
சாப்பிடு.
ரெடி ஆயிடுச்சு, சீம்பால் ரெடி ஆயிடுச்சு. Thank you friends, try பண்ணிவிட்டு சொல்லுங்கள். பாய்.